ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அக்கினி தேவாலயங்கள் ஊழியத்தின் சார்பாக உங்களை சந்திப்பதிலிட்டு மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வேளையிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்வதை இட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தம்முடைய வார்த்தையினூடாக இன்றைக்கு நம்மோடு பேசுவாராக. இன்றைக்கு அநேக விசுவாசிகளுடைய, அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அழைத்த அந்த அழைப்பு, அந்த அழைப்பை அநேகர் தாமதப்படுத்துவதனால் ஏற்படுகிற பின்னடைவுகளையும் மற்றும் சோர்வுகளையும் குறித்து நாங்கள் பார்க்கிறோம். அதிலே அநேக தேவ பிள்ளைகள் இன்றைக்கு விசுவாசத்தை விட்டு வழுவி போவதற்கும் அதைரியம் அடைந்து போவதற்கும் காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தருடைய அழைப்பை பெற்ற உடனே உடனடியாகவே அந்த கர்த்தருடைய அழைப்பை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்துவதனாலே ஏற்படுகிற அந்த பாதிப்புகளே மிகுந்த காரணமாக இருக்கிறது. ஆகவே இந்த வேளையிலும் கூட யெகூவை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். இங்கே யெகூவை குறித்து நாங்கள் பார்க்கும் பொழுது 2 ராஜாக்கள் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்திலே எலிசா தீர்க்கதரிசியினுடைய வேலைக்காரனுக்கு எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறான், சேனாதிபதி இடத்துல போய் அங்கே யெகூவை கர்த்தருடைய பணிக்காக பிரதிஷ்டை பண்ணும்படியாக ஒரு அறிவித்தலை கொடுக்கிறார். அதன்படியே அங்கே எலிசா தீர்க்கதரிசியுடைய வேலைக்காரன் போய் யெகூவை தெரிவு செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே யெகூவை தெரிவு செய்த உடனே இங்கு நான் வசனம் வாசிக்கிறேன். 2 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து சில வசனங்களை நான் வாசித்துக் கொள்ளுகின்றேன். அவன் உட்பிரவேசித்த போது சேனாதிபதிகள் அங்கே உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது அவன், சேனாதிபதியே, உமக்கு சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தை உண்டு என்றான். அதற்கு யெகூ, எங்கள் எல்லாருக்குள்ளும் யாருக்கு என்று கேட்டதற்கு அவன், சேனாதிபதியாகிய உமக்குத்தான் என்றான். அவன் எழுந்து அறை வீட்டுக்குள் பிரவேசித்தான். அவன் அந்த தைலத்தை அவன் தலையின் மேல் வார்த்து அவனை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன்னை கர்த்தருடைய ஜனமாகிய இஸ்ரவேலின் மேலாக ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன். நான் என் ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசிகளின் இரத்தப்பழியையும் கர்த்தருடைய சகல ஊழியக்காரர்களின் இரத்தப்பழியையும் யேசபேலின் கையிலே வாங்கும்படிக்கு நீ உன் ஆண்டவனாகிய ஆகாப்பின் குடும்பத்தை அழித்துவிட கடவாய் என்று சொல்லி இந்த பகுதியிலே அங்கு யெகூவுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டு அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது.
அபிஷேகம் என்றது கர்த்தருடைய பணிக்காக பிரத்யட்சமாக அழைக்கப்பட்டு அவர் தம்முடைய பிள்ளைக்கு கொடுக்கிற அதிகாரமாகும். ஆகவே அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட மனிதன் அதை குறித்து சிந்திக்காமல் இருக்கும் வரைக்கும் எதிரியானவன் தன்னுடைய காரியங்களிலே தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே அழைப்பு பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் தம்முடைய வல்லமையை கொடுக்கிறார். ஆகவே அந்த வல்லமையை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளையும் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே இந்த அழைப்பானது சாதாரணமான மனுஷருக்கு கிடைப்பதில்லை. ஆகவே தான் அங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்திலே தேவன் அழைப்பை கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த அழைப்பை பெற்றுக்கொண்ட யெகூவை குறித்து நாங்கள் பார்க்கும் பொழுது யெகூவுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன்னை கர்த்தருடைய நகரமாகிய இஸ்ரவேலின் மேலே ராஜாவாக நான் அபிஷேகம் பண்ணியிருக்கிறேன். அப்படின்னு சொன்னால் ராஜாவுக்குரிய அபிஷேகத்தை அங்கே கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த அபிஷேகம் அடிமையினுடைய சகல நுகத்தடிகளை முறிக்கிறதாக இருக்கிறது, பயங்களை நீக்கி பலத்தை கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆகவே இந்த பலத்தை பெற்றுக்கொண்ட சேனாதிபதியாகிய யெகூ என்ன செய்கிறான்னு சொன்னா, உடனடியாகவே கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட உடனே எழும்பி காரியங்களை செயல்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே காரியங்களை செயல்படுத்த போகும் பொழுது யெகூவுக்கு பல பிரச்சனைகள் வருகிறது, பல சவால்களை யெகூ சந்திக்கிறார். ஆனாலும் கூட கர்த்தர் என்ன நோக்கத்திற்காக இந்த யெகூவை அழைத்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதிலேயே யெகூ கரிசனையாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். யுத்தங்களை செய்ய முற்படும் பொழுது சவால்களை சந்திக்கிறார், போராட்டங்களை சந்திக்கிறார், பிரச்சனைகளை சந்திக்கிறார். சந்தித்து ஒவ்வொருத்தரும் வந்து கேட்கிறாங்க, சமாதானமா சமாதானமா சமாதானமான்னு சொல்லி கேட்கும் பொழுது கடைசியாக நாங்கள் பார்க்கும் பொழுது அவர் சொல்றார், உன்னுடைய அம்மாவினுடைய விபச்சாரங்கள் வேசித்தனங்கள் இவ்வளவு பெரிதாக இருக்கும் பொழுது தேசத்தில் எப்படி சமாதானம்னு சொல்லி. ஆகவேதான் அந்த சமாதானத்தை கெடுத்து கொண்டிருந்த காரியங்களை யெகூ இனங்கண்டு அந்த சமாதானத்தை கெடுக்கிறவர்களை அழிப்பதற்காக தீவிரமாக செயல்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் நம்முடைய வாழ்க்கையை குறித்து நாங்கள் சிந்திக்க வேண்டும். ஆகவே சில நேரங்களில் நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த அபிஷேகம், அந்த வல்லமை, அந்த வல்லமையை குறித்து நாங்கள் மறந்து போயிருக்கலாம். அதை குறித்து அல்லது கவனமற்றவர்களாக இருக்கலாம். எந்த சூழ்நிலையில நாங்கள் இருந்தாலும் தேவன் எங்களை நம்பி தம்முடைய அபிஷேகத்தையும் தம்முடைய வல்லமையும் தந்திருக்கிறார். எங்களாலே இந்த காரியத்தை செய்ய முடியும் என்று சொல்லித்தான் தேவன் எங்களுக்கு அந்த அபிஷேகத்தை தந்திருக்கிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில சில வேளைகளை நாங்கள் கர்த்தருடைய பணியை செய்ய தொடங்கும் பொழுது நமக்கு பயம் வருகிறது. பயமானது வந்து நம்மை பலமிழக்க செய்கிற பிரதான எதிரியாக இருக்கிறது. ஆகவே இந்த பயத்தை நாங்கள் முதலாவது சிறைப்பிடிக்க வேண்டும். அந்த பயத்தை நாங்கள் சிறைப்பிடிப்பதற்கு ஆண்டு சொல்லுகிறார், அந்தப்படி நீங்கள் பயப்படுவதற்கு திரும்பவும் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள் சொல்லி. ஆகவே அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்ட நானும் நீங்களும் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் சொல்லும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். ஆகவே நீங்கள் பலன் அடைய வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு நம்மை நிரப்ப வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே தான் இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வருவாராய் இருந்தால் நாங்கள் கர்த்தருக்காக அசாத்தியமான காரியம் செய்யக்கூடியதாக இருக்கும். ஆகவே பிரியமான தேவ பிள்ளைகளே, ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தையும் நீங்கள் பெற்றுக்கொண்ட வல்லமையையும் நீங்கள் இழந்து போயிருக்கலாம். அல்லது போனால் நீங்கள் அந்த வல்லமையை குறித்து அக்கறையற்றவர்களாக காலத்தை ஏதோ கடத்தி விட்டோம்னு சொல்லி கவலையோடு இருக்கலாம். அல்லது ஏமாற்றத்தோடு நம்பிக்கை இழந்த சூழ்நிலையில் இருக்கலாம். எந்த நிலையிலும் நீங்கள் இருந்தாலும் ஆண்டுடைய வார்த்தை சொல்கிறது, அவர் நெறிந்த நாணலை முறியாதவரும் மங்கி எறிகிற திரியை அணையாதவருமாக இருக்கிறார். ஆகவே பேதுருவை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். பேதுரு கர்த்தருடைய அழைப்பை பெற்றுக்கொண்ட பேதுரு இயேசு கிறிஸ்து மரித்து விட்டாரே என்று சொல்லி அங்கே இயேசு கிறிஸ்துடைய அழைப்பை கேட்ட உடனே படகை, தொழிலை, மீனை எல்லாவற்றையும் கடற்கரையில விட்டு போட்டு வந்த இந்த பேதுரு ஒரு நேரம் வந்தது, இயேசு சிலுவையில மரித்து விட்டார், ஆனபடினாலே எங்களை வழிநடத்துவதற்கோ எங்களுக்கு உதவி செய்வதற்கோ யாரும் இல்லை என்று சொல்லி அவர்கள் நம்பிக்கை இழந்து அங்கே பின்மாற்றமாய் போய் சீசர்களுக்கு சொல்றார், நான் மீன் பிடிக்க போகிறேன், நான் மீன் பிடிக்க போகிறேன், யார் வருகிறீர்கள் சொல்லி கேட்ட பொழுது அங்கே சிலர் பேதுருவோடு சேர்ந்து போனார்கள். அங்கே போகும் பொழுது சீசர்களோடு சேர்ந்து பேதுரு மீன் பிடிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இதில் நாங்கள் பார்க்கிற காரியம் என்னவென்று சொன்னால் ஒரு பின்மாற்றமான நிலைமைகள். ஆகவே அந்த பின்மாற்றமான நிலையில இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து அவரை விடவில்லை, மறுபடியும் பேதுருவை அழைக்கிறார். ஆகவே பேதுருவை அழைத்து அங்கே பேதுருவை பார்த்து கேட்கிறார், சீமோனின் குமாரனாகிய பேதுருவே, நீ என்னில் ரொம்ப அன்பாய் இருக்கிறாயா, நீ என்னை நேசிக்கிறாயா, நீ என்னை நேசிக்கிறாயான்னு சொல்லி கேட்கிறார். கேட்டு அவன் சொல்றான், ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன். இன்றைக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று சொல்லி கர்த்தருடைய கரம் இப்பொழுது உங்களை தொட்டு உங்களை தூக்கி நிறுத்த வல்லமை உள்ளதாக இருக்கிறது. நீங்கள் எந்த சூழ்நிலையில இருக்கலாம், ஒருவேளை எழும்ப முடியாமல் அல்லது போனால் என்னால் முடியாதே, இனியும் என்னால் முடியுமோன்னு சொல்லி நீங்கள் நம்பிக்கை இழந்து போன சூழ்நிலையில இருக்கலாம்.
எந்த சூழ்நிலையில இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 40ஆம் அதிகாரம் 39வது வசனத்தில் சொல்லுகிறது, அங்கே சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுக்கிறவர், அவர் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர். ஆகவே அந்த சோர்ந்து போயிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் தம்முடைய வல்லமையை தருவாராக. கர்த்தர் தம்முடைய வல்லமையை தந்து மறுபடியும் உங்களை எடுத்து நிறுத்துவாராக. ஏனென்றால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் அதிகம் இருக்கிறது. ஆகவே நீங்கள் போக வேண்டிய தூரம், எலிசா சொல்லுகிறார், போதும் கர்த்தாவே, நான் என்னுடைய ஜனங்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்லவன் சொல்லுகிறார். ஆனாலும் கர்த்தர் அவரை கைவிடவில்லை. கர்த்தர் அவருக்கு உணவை கொடுத்து சொல்றார், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி. ஆகவே கர்த்தர் அவருக்கு அந்த கொடுத்த உணவின் நிமித்தமாக ஓரேப் பர்வதம் மட்டும் 40 நாட்கள் பயணம் செய்தார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவுடைய வருகை அதி சீக்கிரமாக இருக்கிறது. நீயும் நானும் செய்ய வேண்டிய காரியங்கள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் இன்றைக்கு சோர்ந்து போய் இருக்கலாம். எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நம்மை தூக்கி நிறுத்த நமக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவரை பார்த்து நாங்கள் கேட்க வேண்டியதுதான், ஆண்டவரே, இந்த வேளையில நான் உம்முடைய பாதத்தில் வந்திருக்கிறேனப்பா, ஏதோ ஒரு விதத்தில் நான் தவறுபட்டு போயிட்டேனப்பா, என்னுடைய ஜெப வாழ்க்கை குறைந்து விட்டது ஆண்டவரே, உம்மோட இருக்கிற ஐக்கியம் குறைந்து விட்டது, ஆகவே நான் இப்பொழுது பின்மாற்றமான நிலையில இருக்கிறேன் ஐயா, தயவா என்னை மன்னியும் ஆண்டவரே, என்னை தூக்கி நிறுத்தும் என்று சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது, அங்கே பேதுருவை தூக்கி நிறுத்தின ஆண்டவர், எலியாவை தூக்கி நிறுத்தின ஆண்டவர் இன்றைக்கு நம்மையும் தூக்கி நிறுத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அருமை தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில நீ கண்ணீரோடு இருக்கிறாயா? உன்னுடைய வாழ்க்கையில வேதனையோடு இருக்கிறாயா? உன்னுடைய மனச்சாட்சியை உன்னை குற்றப்படுத்தி குத்தி குத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? ஆண்டவர் உனக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது உங்கள் மேல இறங்க போகிறது. பரிசுத்த ஆவியுடைய வல்லமை உங்கள் மேல இறங்கும் பொழுது நீங்கள் பெலன் அடைவீர்கள். கர்த்தருக்குள்ள பெலன் அடைவீர்கள். கர்த்தருக்குள்ளே பெலன் அடையும் பொழுது கர்த்தருக்காக நீங்கள் காரியங்களை செய்வீர்கள். ஆகவே இருக்கிற இடத்துல கண்களை மூடிக்கொள்ளுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். ஹல்லேலூயா. அன்பும் இரக்கமும் நிறைந்த தகப்பனே, இந்த அருமையான நல்ல வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தர் மேலும் உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, யெகூ உம்முடைய அழைப்பை பெற்றுக் கொண்டான் கர்த்தாவே. அந்த அழைப்பை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவரை எழும்பி வேகமாக செயல்பட்டார் கர்த்தாவே. ஆண்டவரே, சவால்கள் வந்தது, உபத்திரவங்கள் வந்தது, பிரச்சனைகள் வந்தது. ஆனாலும் கர்த்தருடைய அழைப்பும் அபிஷேகமும் ஆண்டவரே யெகூ மேல இருந்தபடினால் அவைகளை எல்லாம் தாண்டி ஆண்டவரே ஜெயத்தை கொண்டு வந்தாரே. அதுபோல இந்த வேளையிலும் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் ஆண்டவரே நம்பிக்கை இழந்து சோர்ந்து போயிருக்கிறார்களோ அவர்கள் மேல உம்முடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகம் இறங்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருத்தர் மேலும் ஆண்டவரே, ஒருவேளை வியாதி வந்து அவருடைய வியாதிகள் ஆண்டவரே உம்முடைய அழைப்பை மறந்து போக பண்ணி இருக்கலாம் ஆண்டவரே. இந்த வியாதிகள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே விலகுவதாக.
இயேசுவின் நாமத்தினாலே ஏதோ ஒரு சூழ்நிலைகள் இவருடைய வாழ்க்கையில் எழும்பி முடிய நடக்க முடியாதபடிக்கு தடைகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கலாம். எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினாலே உடைக்கப்படுவதாக. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. அபிஷேகத்தினால் நிரப்புங்கப்பா. ஒவ்வொருத்தரும் கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றுக் கொள்ளுங்க. நீங்க விரும்புகிறதை கர்த்தர் உங்களுக்கு தர வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஓ, உம்முடைய வல்லமை, இயேசு கிறிஸ்துவுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொருத்தர் மேலும் ஒவ்வொருத்தர் மேலும் இறங்கி கொண்டிருக்கிறபடினால் உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உமக்காய் எழும்பி பிரகாசிக்க போகிறபடினால், அழிந்து போகும் ஆத்துமாக்களை உம்மண்டைக்கு கொண்டு வர போகிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மறுபடியும் உம்முடைய பிள்ளைகளை நீர் எடுத்து நிறுத்துகிறபடினால் உமக்கு நன்றி. அநேகம் ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாக சாட்சியாக நீர் வைக்க போகிறபடினால் உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருத்தருக்காக நன்றி. அவர்களை நீர் தூக்கி நிறுத்துகிறபடினால் உமக்கு நன்றி செலுத்தி இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதி ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் நினைக்கிறேன். இந்த வார்த்தை இருதயத்திலே தேவன் பேசினது உண்டானால் என்னுடைய தொலைபேசி நம்பர் இதில் போடப்படும். ஆகவே நீங்கள் அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் வியாதிகளாக இருக்கலாம் அல்லது ஏதோ ஒரு பிரச்சனைகளாக இருக்கலாம், உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். இன்னும் ஒரு நிகழ்விலே உங்களை சந்திக்கும் வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.